ஹலோ ஹாய் செல்ல குட்டீஸ், எப்படி இருக்கீங்க எல்லாருமே? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பாருங்கள், என்ன வீடியோன்னு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வெளியில் நீங்கள் ஃபோட்டோவை பார்த்துட்டு வந்திருப்பீங்க, என்ன வீடியோன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வீடியோ தான் நான் இப்போ காட்டுதேன் உங்ககிட்ட, பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதுவும் இதான்னா ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு விட்ருங்க. சரி, இப்போ நேரே உள்ள வீடியோவில் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய பட்டுக்கட்டு saree. பட்டுக்கட்டு எங்கள் ஊரில் வந்து பட்டுக்கட்டும்பாங்க இதை, சரியா? பூ வைப்பாங்களா அது கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி ஏன்னா பட்டு கட்டுனது. பட்டு கட்டுனா எப்படின்னாக்கி தலை நிறையா பூ வைப்பாங்க. வச்சுட்டு மாதிரி அவங்க சைடு இப்போ மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து கொஞ்சம் 50 100 ரூபாயோ அப்படி கையில் கொடுப்பாவ. எங்கள் சொந்தக்காரவிய வந்து எனக்கு கையில் பைசா தருவாங்க, 50 ரூபாயோ 100 ரூபாயோ அப்படி தருவாங்க. இப்போ வந்து 200 ரூபா கொடுக்காவ. மிந்திலாம் வந்து 50 ரூபா 100 ரூபா இப்படி தான், சரியா? ரூபா தந்தாங்கனாக்கி பெரிய ஆள் காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படி தான் ஃபுல்லாக காலில் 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 உளுந்து உளுந்து அப்படி தான் எந்திரிச்சிட்டு இருந்தேன். அந்த saree தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளவுஸு ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது saree. கல்யாண saree வந்து ரொம்ப கிராண்டாட்டு அப்படி பட்டுக்கிட்டு saree, Reception saree எதுவுமே கிராண்டாக இருக்காது. எதுவுமே எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். எந்த மாடல் எதுவுமே இருக்காது. பார்த்தீங்கன்னாக்கி பின்னாடி இந்த சைடு எதுவுமே எந்த இதுவுமே இருக்காது. Saree வந்து உடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், எல்லா கலருமே இருக்கும். எனக்கு 10 வருஷம் ஆகுது கல்யாணம் முடிஞ்சு, சரியா? அப்போ அந்த saree எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ முந்தானை உடுக்கிறதுக்கு மட்டும் அழகாட்டு இருக்கும். முந்தானை பாருங்க, இதுதான் முந்தானை. இதுதான் என்னுடைய பட்டுக்கட்டு saree. இப்படி தான் இருக்கும்.
நல்லா இருக்கா? ஸோ இதுதான் என்னுடைய பட்டுக்கட்டி saree. சரியா? பட்டுக்கட்டி பொண்ணு பிடிச்சிருக்கு, ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க வருவாங்க. பொண்ணு பிடிச்சிருந்தனைக்கு வேறு பூ வைப்போம் அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷன் மாதிரி பட்டுக்கட்டு மாதிரி வைப்பாவ. அந்த பட்டுக்கட்டில் saree எடுத்து தருவாவ. அதுதான் இது. சரி பார்த்துட்டீங்க. ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்கலை பட்டுக்கட்டப்போ. கஷ்டப்பட்டது என்னால் அங்கேயும் கஷ்டம் இங்கேயும் கஷ்டம். அதனால் ஃபோட்டோ அது யாருமே எடுக்கலை. ஏதோ கட்டை விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு 2-3 ஃபோட்டோ ஸ்டூடியோவில் போய் எடுத்துகிட்டு வந்தோம். அதை அது பார்த்துருப்பீங்க, வெளியே பார்த்துருப்பீங்க. முடிஞ்சால் இதில் வச்சு பார்க்க, ஏன்னா வைக்க தெரியல, வச்சு பார்க்கேன்னு தெரியல.
போட்டா.
சரி, இப்போ முக்கியமான ஒன்று என்னதுனாக்கி கல்யாண saree இப்போ பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் காட்டுது, மெரூன் கலர். இதுலேயும் அவ்வளோ ஒர்க் இருக்காது. இது சாரிலே இருந்து பின்னாடி அந்த மின்கள் மாதிரி பொட்டு பொட்டாக இருக்குல்ல, யாருக்குமே சாரிலே இருந்து அதனால் டிசைன் எதுவுமே வைக்கவே இல்லை பார்த்துடுங்க. ஆனால் என்ன இந்த ப்ளவுஸ் எனக்கு இப்போ சேராது, சின்னதாட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒல்லியாக இருப்பேன், இப்போ கொஞ்சம் உடம்பு போட்டு என்ன இருக்கா, எந்த மாடல் எதுவுமே இருக்காது.
இந்த பையன்
இங்கே எப்படின்னாக்கி பொண்ணுக்கு எப்படி saree எடுக்கிறாங்களோ அதேமாரி அவங்க மாப்பிள்ளைக்கு தங்கச்சிக்கு எடுப்பாவ. சரியா? அதனால் பார்த்து தான் எடுப்பாவ. நான் என்னுடைய கல்யாண saree maroon colour. Maroon கலரில் கோல்டு கலரில் அந்த பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்ட்ரு பாருங்க, சின்ன பார்ட்ரு தான் இந்த சைடு. தெரியுதா? முந்தானை.
இங்க
ம்
இப்பி
ம்
இப்பி
ம்
இப்பி
முந்தானை பாதியை காங்கலை.
கட்டிட்டா.
ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கி எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி இன்னும் குழந்த இல்லையா, அதனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர் கோயில் போயிருந்தோம். அப்போ அங்கே ஒரு ஆள் சொல்லிச்சு, குறி சொல்லுதவே சொன்னாவ, இப்படி சீலையை கிழிச்சி தொட்டு பிள்ளை கட்டு உனக்கு இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாவ. சரி, கல்யாண சீலையை தான் கட்டணுமா, அதில் வேறு கல்யாண நாளுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம் திருச்செந்தூர் கோயில், முருகர் கோயிலுக்கு. அங்கே தான் அப்படி சொன்ன ஒரு பாட்டி வந்து சொன்னாவ. சரி, சாமியே வந்து சொல்லுது போல் நினச்சிட்டு துணியையும் கிழிச்சி இந்த சைடு இவ்வளோ விதிவு இருக்கும், லேசாகவும் கிழிக்காத அப்படின்ட்டு இவ்வளோ விதிவு இருக்கும் பார்த்துடுங்க. அப்படியே கிழிச்சி இவ்வளோத்துக்கு ஒரு துண்டாட்டு எடுத்து கட்டி போட்டுடணும்.
துண்டா இப்ப துண்டு இப்ப.
அதனால் இந்த சைடு காட்டுதே முந்தானே என்ன இருக்கா? இதுதான் முந்தானை. நல்லா இருக்கா?
நினைக்க.
3 saree இருக்குது. அது எந்த சாரீலாம் பிடிச்சிருக்குன்னு கீழே ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள், சரியா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கீழே ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. உடுக்க அப்படியே மடிப்பு அப்படியே தான் நிற்கும், நல்லா இருந்துச்சு. சரி, என்ன அவ்வளோத்தையும் உழைச்சி போட்டாச்சு, இனி மடிச்சு வைக்கிறது தான் பெரிய வேலை என்ன. அதுக்கப்புறவு Reception saree இங்கே பாருங்கள், கிளிப்பச்சை கலரு, ஆரஞ்சு, அதாவது கனகாம்பரம் பூ கலரு, அந்த கலரில் இருக்குது, டபுள் கலர். இதுதான் என்னுடைய Reception saree. இதுக்கு ப்ளவுஸு இல்லை, ஏன்னா சின்னதாகிட்டுன்னு சொல்லிட்டு எங்கேயோ வச்சுட்டு நினைக்கேன், தேடி பார்த்தேன் கிடைக்கல. ப்ளவுஸ் வந்து இந்த கலர்லேயே தான் இருக்கும். என்ன இருக்கா? இந்த கலர், இந்த ரெண்டு கலரும் சேர்ந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவிலே பார்த்துருப்பீங்க, அதை பார்த்துக்கிடுங்க. பார்க்காதவே அந்த ஃபோட்டோவை பார்த்துடுங்க. இதுதான் முந்தானை நிற்குதா? இதை வச்சு நிறைய வீடியோ நான் போட்டிருப்பேன். எப்படி நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கா? ரேட்டு எவ்வளோனா இந்த saree வந்து 500 ரூபா. இது Reception saree வந்து இது வந்து 500 ரூபாய்க்குன்னு எடுத்திருக்காவ மாப்பிள்ளை வீட்டில் இருந்து, சரியா?
ஆனு ஆனு மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
கல்யாண saree வந்து சரி அது கொஞ்சம் கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எந்த டிசைன் எதுவுமே இருக்காது. ஆனால் 2000 ரூபா இந்த சாரீக்கு 2000 ரூபா. பட்டுக்கட்டு saree எனக்கு ஞாபகம் இல்லை, சரியா? 3 saree காட்டியிருக்கேன். பட்டுக்கட்டு saree, கல்யாண saree, Reception saree. இந்த 3 இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்ட்டு கீழே ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு விடுங்க. எனக்கு வந்து பட்டுக்கட்டு saree, இந்த சாரி இந்த ரிசப்ஷன், சரியா? இந்த Reception saree தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நல்லா சாஃப்டாட்டு இருக்கும், நல்லா மடிப்புலாம் அழகாட்டு வரும். மடிப்பு எடுத்தோம்னாக்கி அப்படியே நிற்கும் பார்த்துடுங்க. எடுத்தோம்னா இதை பாருங்கள், இதில் அப்படியே நிற்கும் நம்மளுக்கு.
முட்டை.
எங்கே உடுத்துட்டு போனாலும் டக்குன்னு இருந்தாலும் உடுத்துட்டு போயிடலாம். அப்படியே நல்லா அழகாட்டிருக்கும். கல்யாண saree, Reception saree எதுவுமே கிராண்டாகவே இருக்காது. எல்லாமே சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். எல்லாம் சிக்கு சிக்கு சிக்குன்னு இப்போ தான் ஆரிய ஒர்க்கா அப்படி இப்படின்னு வைக்காவ. ஏன் கல்யாணத்தோடலாம் இந்த ஆரிய ஒர்க்கு அதெல்லாம் கிடையாது. சும்மா ஏதோ பைப்பிங் ஒர்க்கு இப்படி அப்படி தான் வைப்பாங்க. இப்போ தான் நல்லா டிசைன் டிசைனாக வைக்காவ. அப்போ நம்மளுக்கு இல்லாமல் போச்சு. அதெல்லாம் கூட வைக்க சொல்லியிருப்பேன். நம்ம வைக்க வேண்டியது இல்லைல்ல. மாப்பிள்ளை வீட்டில் இருந்தானே எப்படின்னாக்கி ப்ளவுஸில் இருந்து எல்லாமே மாப்பிள்ளை வீட்டில் இருந்து தான் எடுத்துருவாங்க. இந்த ப்ளவுஸுமே அவங்க வீட்டில் தைச்சது தான். சரியா? அதனால தான் அவிய டிசைன் வைக்கலை. இதே இது ஏன்ட்டு தந்திருந்தவனாக்கி நான் கொஞ்சமாக டிசைன் வச்சுருப்பேன். இது அவங்க வீட்டிலேயே தைச்சதுனால டிசைன் எதுவுமே வைக்கலை. டிசைன் வைக்காமல் இருக்கிறதே நல்ல இதுதான். ஏன்னா ப்ளவுஸு சேரவும் சேராது. அதை ஏன் வச்சுட்டு வேஸ்ட்டாக ஆக்கிட்டு கிடக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் கல்யாணத்தை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக போடுதேன், பாருங்கள். சரியா? கல்யாணத்தோட என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்ன இதெல்லாம் நாங்கள் பிரச்சனையெல்லாம் சந்தித்தோம், அதுக்கப்புறம் எப்படிலாம் நடந்து நான் உங்ககிட்ட சொல்லுதேன். சரியா? வீடியோ பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.